அதானே, அட பரவாயில்லையே.
சரியா?
மீச வரைஞ்சு ஆம்பளை முடிவா?
என்ன நான் என்ன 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 தவறுதலா சொன்னேன்?
என்னம்மா பண்ற? என்ன பார்த்தா ஆம்பளை தெரியலையா?
அப்படி கிடையாது. ஒரு ஆம்பளை ரோசப்படலாம்.
என்ன பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்கா?
இல்லைங்க விடுவரு, நான் மீச வைத்த ஆம்பளையத்தான் சொன்னேன். நீங்க பென்சில்ல கோடை போட்டு வந்த ஆளெல்லாம் நான் சொல்ல கிடையாது, சரிங்களா?
சரி, ஏம்மா ஏம்மா எங்களை மட்டும் இருமா இருமா, என்ன மட்டும் சொல்றீங்களே, மீச பெஞ்சத்தை வளைஞ்சு வந்திருக்க முடியாது.
ஆமா சரி. இல்ல வேற ஒண்ணும் இல்ல.
உங்க அண்ணன் வீரத்தை கொஞ்சம் கூப்பிடுங்க.
அது அது எங்க சௌரியம், சரியா?
தண்டி மீச வச்சுக்கார பாப்போம். என்ன உங்க சௌரியம்?
வேற ஒண்ணும் இல்ல. மீச மட்டும் வைத்தவர்லாம் ஆம்பளையான்னு கேட்டு, ஏடு வைத்தவர்லாம் எழுத்தாளரா? சொல் அதிகம் பேசினா சொற்பதிவாளரா? தடி எடுத்தவர்லாம் தண்டக்காரரா? இல்ல ஆவி போ அப்படி கட்டியவரெல்லாம் பெரிய பாடகரா? இல்ல நான் கேக்குறேன், இப்ப வில்லு அம்பு கொண்டு நீங்க வேடுவரா? முத எனக்கே சந்தேகமா தான் இருக்கு. ஆமா, இப்ப மீச வைத்தவர்லாம் ஆம்பளைனா ஒரு ஆம்பளைக்கு நீ ஆம்பளை பிள்ளைன்னு எப்படி சொல்லுவாங்க?
உங்க கண்ணோட்டம் எல்லாமே சந்தேகமா பார்க்காதீங்கம்மா.
எதை வச்சு? சந்தேகம் யாருக்கு வரணும்? தெய்வேந்திரா, சந்தேகம் யாருக்கு வரணும்? ஒரு கணவர் மனைவிக்குள்ள சந்தேகம் வந்துச்சுன்னா குடும்பம் அதோட க்ளோஸ். ஆமா, சந்தேகப்படலாம். எந்த இடத்துல சந்தேகப்படணும்? ஒரு ஆசிரியரை பார்த்து, ஒரு குருநாதரை பார்த்து மாணவிகள் சந்தேகப்பட கேட்கலாம். இவர் என்னமோ எனக்கு வாத்தியார் மாணி, நான் என்னமோ மாணவி மாணி, ஒரு சந்தேகமானி கேட்கிறாரு. ஏப்பா ஏய் தெய்வேந்திரா, நீ மான பிடிக்க மாட்ட, போயிட்டு வா.
யாரு பிடிப்பேன், கண்டிப்பா பிடிப்பேன்.
ஆமா, மீச வைத்தவர்லாம் ஆம்பளை. ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு எப்படி ஆம்பளைன்னு சொல்ல முடியுமோ அதை சொல்லியா முதல்ல. நீ நல்லா ஆம்பளை சொல்லியா?
சொல்லிடணுமா?
ஏ சொல்லியா முத சொல்லியா?
ஆமா. என்ன சொல்லியா?
நீ ஆம்பளை தானே?
அம்மா
ஒரு மான பிடிக்க வக்கு இல்ல, ஓ பெட்ட மான பிடிக்க துப்பு இல்ல, ஓ மான பிடிக்க வழி தெரியல, எதுக்கு வீரவசனம்?
யார் சொல்லுங்க? ஏமா விட்டு அனுமதி கொடு. ஏமா அனுமதி கொடுமா, புடிச்சு பாக்குறேன்.
இல்ல கேக்குறேன், ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு எப்படி ஆம்பளை, நீ ஆம்பளைன்னு எப்படி சொல்லுவ?
எப்படி பிடிக்கன்னு பாருங்க. ஏமா மாலை காட்டுமா, பிடிக்கணும் அப்புறம் சொல்றேன்.
ஏ நீ மான பிடிக்க மாட்ட, போயிட்டா.
நான் ஆம்பளையா நான் பொம்பளை காட்டுறேம்மா.
ஏ நீ போயா, நீ மான பிடிக்க மாட்ட.
என்ன போயாக்கு?
அதாவது ஒரு ஆண்மகன் அப்படின்னா தாய்மை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா முழுமையான பெண்ணுன்றாங்க. ஆண்மகன் உடனே அதை சொல்ல முடியுமா? எப்படி சொல்லுவாங்க? ஏ ஆம்பளை மாதிரி பேச போதும்.
இப்ப ஆம்பளை மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஆண்மகனுக்கு எப்படி ஆம்பளை எதை வச்சு சொல்லுவாங்க? நீங்க முழுமையான ஆண்மகன் எப்படி சொல்லுவாங்க?
உண்மை நானும் மகன் சொல்லிடவா?
எப்படி எப்படி சொல்லுவாங்க? என்ன சொல்லிடுவ?
ஏன் சொல்லணுமா?
எப்படியா சொல்லுவாங்க? என்ன இருந்தாலும் என்ன கொணற்றி என்னப்பா? தெய்வேந்திரா வாயா போத.
கொண்டாட்டி குழம்பு வச்சாலும்
ஆமா சரி, நான் எதுக்கு அப்படி கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆம்பளை பிள்ளை நீங்க சொல்லிடவா சொல்லிடவா, நீங்க என்ன சொல்ல வருவீங்க? ஒரு பிள்ளைய பெத்தெடுத்தா அவன் ஆண்மகன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சொல்லிடவாயா?
அப்படி கிடையாது. ஒரு ஆண்மகனாகப்பட்டவரு இந்த பெற்ற தாய் தந்தை, நீங்க ஆரம்பத்துல தாயிற் சிறந்த கோவில் பாட்டு பாடினீங்க பாத்தீங்களா?
அம்மா
ஆமா, ஈன்ற பொழுது பெருதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். காயத்ரிக்கு நான் மந்திரமில்லை, காசிக்கு சமமான சேத்திரமில்லை, கங்கைக்கு சமமான தீர்த்தமில்லை, ஏகாதசிக்கு சமமான விரதமில்லை, தாய்க்கு சமமான கோவிலும் இல்லை இருக்காங்கல்ல. அப்பேற்பட்ட பெற்ற தாய் தந்தைய கடைசி வரைக்கும் யாரு கஞ்சி ஊத்தி கடைசி வரைக்கும் காப்பாத்துறாங்களோ அவர் தான் முழுமையான ஆண்மகன். உடனே ஒரு பிள்ளைய கொடுத்துட்டா ஆம்பளை. இது யார் உங்களுக்கு இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்தது?
தன்னுடைய பெற்ற தாய் தந்தை அன்னை இல்லைன்னு கட்டி வச்சுட்டு அனாதை இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. ஆமா, அப்படி பெற்ற தாய் தந்தைய முழுமையா கடைசி வரைக்கும் காப்பாத்தணும்யா, கஞ்சி ஊத்தணும்யா.
அவன் உலக அறிஞர் சொல்லிட்டாங்க. எவன் இப்ப காப்பாத்துறேன், தூக்கி போட்டு அடிச்சு போட்டு போறாங்க.
அப்ப அவன் ஆம்பளையே கிடையாது, ஆம்பளையே கிடையாது.
அவன் ஆம்பளைன்னா அவனுக்கு சொல்லணும், என்னைய சொல்லக்கூடாதுமா.
நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆயம் முடப்பா. மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
தாய் அப்படி சொல்ல கேட்கமா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையாகுமா?
இந்த ஆசை மட்டும் வச்சிருந்தா மனசுக்கு ஆகுமா? இந்த மான பிடிக்க வேடுபரு இந்த மான பிடிக்க உன்னால் முடியுமா?
மான பிடிக்க,
இத பிடிச்சு விட்டு அடக்க முடியுமா?
இந்த மான பிடிக்க உம்மால் முடியுமா?
இத பிடிச்சு விட்டு அடக்க முடியுமா? வாங்க வேடுவரே. ஐயோ பாவம், மான் இருக்கு மான் இருக்குன்னு அலைகிறாரு.
என்ன பாவா
மான் இங்கதான் இருக்குன்றீங்களா?
மாணிக்கதான் இருக்கு, மாணிக்கதான் இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல.
என்ன வரும்ல?
ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல கீதப்பிரிய மாமா சொன்ன மாதிரி தானாவதியா நடிக்கக்கூடியவர், திறமையான, ஆமா திறமையான ஒரு ஆள் அப்படின்னா தெய்வேந்திர மாமா. அதே போல இன்னைக்கு ஸ்ரீ வள்ளி திருமண நாடகத்துல வேடனாக வேடனாக அப்படி நடிக்கிறார் அப்படின்னா உண்மையிலே ரொம்ப திறமையான ஆள் தான். நீங்க பாராட்டக்கூடிய விஷயம் தான். நல்லா பாடுறீங்க. என்னங்க ஞானஸ்தே சுதியோட நல்லா பாடுறாரு. இருந்துட்டாலும் என்ன அப்படின்னா உங்கள்ட்ட என்ன விஷயம் இருக்கு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி கேட்கலாமா? நல்லா கேட்கிறேன் நானு. தேவேந்திரா வாயா குடிக்காது.
இப்படியே பிள்ளையாட்ட கிராமத்துல அசிங்கப்படுத்தி திட்டம் போட்ட
கேள்வி, அதான் கேள்வி கேட்போமா? கேள்வி கேட்கலாம்ல? அந்த கேளுங்க கேளுங்கன்ட்டாரு. யாருப்பா உன் மாப்பிள்ளையா மச்சான் அவரு? கேளுங்க கேளுங்க.
கற்றது கையளவு கற்றுக்கொள்ளாத உலகளவு இருக்கானுமா.
இதையே சொல்லி சமாளிக்காதயா. கட்டுறது கைமண் கட்டாத உலகம் இதெல்லாம் யாரு கேட்டா?
அதாவது நம்ம தான் பெரிய நினைக்க கூடாது, சரியா?
யாரு யாருக்குமே பெரிய ஆளு கிடையாது.
கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு நான் வரல, மான பிடிக்க வந்திருக்கேன்.
நீ மான பிடிக்க மாட்ட.
யா
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா மட்டும்தான். ஆமா, கேள்வி கேட்கவா?
கேளுமா, என்ன நம்ம கேட்க போற? கேளுமா.
இங்க வாங்க, வேடி வரைக்கும் வாங்க.
அது
இன்னும் 7:45 கூட ஆயிட்டு போகுது.
10 மணி ஆகட்டும், கேள்வி கேட்கணும்.
நம்ம நாடகம் விடுனு. பாப்பா தெய்வேந்திரா வா.
கேள்வி கேட்க சொல்ல பேர சொல்லலாமா?
சரி சரி, ஒண்ணுமில்ல. அதாவது இந்த சொல்லுக்குள் சூழ்ச்சம் சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா படிச்சிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்களா? நிறைய படிச்சிருக்கீங்க அப்படியா? 13 கால் ஊன்றி பால் கறக்கும் பெண்ணே உன் புருஷன் எங்கன்னு ஒரு பெண்ணிடம் போய் ஒரு ஆண்மகன் கேட்டானா.
இந்த வந்துட்டியா?
எப்படி? 13 கால் ஊன்றி பால் கறக்கும் பெண்ணே உன் புருஷன் எங்கன்னு ஒரு ஆண்மகன் போய் ஒரு பெண்மகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப அந்த பெண்ணு சொன்னாலா, என் புருஷன் உயிரில்லாத குதிரை ஏறி மயிரில்லாத வேட்டைக்கு போயிருக்காரு, நீர் வந்தா வரமாட்டாரு, நீர் வரலைன்னா வந்துடுவாருன்னு அதுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி சொல்லிருவீங்களா? சொல்லிய நீ சொல்ல மாட்ட.
இல்ல இல்ல, அதாவது கேள்வி கேட்கறதுக்கும் பதில் சொல்றதுக்கு நான் இங்க வரவே இல்லை.
இல்ல அவர் தான் சம்பளம் வாங்குறாரு. ஓவன்
அது தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு வேட்டைக்காரன், எனக்கு தேவை மானு.
சும்மா ஊரு காசு சும்மா கிடக்கு. ஒரு தோறும் ரத்தம் சிந்தி வாங்குற காசை நீ நோகாம நொங்கு திண்டு போலாம்னு வாங்கிட்டு போலாம்னு நினைக்கிற. பிச்சு புடிய முதல்ல சொல்லிய முத.
பிச்சு போடுவியா?
ஏய் சொல்லுங்க மேடம்.
சரி, இதை சொல்லிட்டா மாலை கொடுத்துருவீங்களா?
இல்ல, நான் கேள்வி கேட்கணும்னு இருக்கேன். நிறைய விஷயங்கள் கேட்பேன். என்னங்க, நிறைய கேட்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. நான் என்ன வேணாலும் கேட்பேன். நீங்க இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. ஆன்சர் ப்ளீஸ். சொல்லியா?
பிளீஸ். சரி, தாங்கள் நான் கேட்கிறேன், பிளீஸ் சொல்லிட்டா மாலை கொடுத்துருவீங்களா?
ஏய்
பிளீஸ் ஒரு தரம் பயமா இதுக்குள்ள இல்ல வார்த்தை சொல்ல மாலை கொடுத்துருவீங்களா?
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
சரி ரைட்டு. 13 கால கொண்ட
கால் ஒன்றல்ல, கால் ஊன்றி
கால் உண்டி பெண்ணே, பால் கறக்கும் பெண்ணே வா. சரி ரைட்டு. 13 கால் கொண்ட பால் கறக்கும் பெண்ணே, உன் கணவர் எங்க அப்படின்னு ஒருவன் கேட்கிறான். அதுக்கு இந்த பெண்மணி சொல்றா, அதாவது உசுரில்லாத குதிரை ஏறி மசுரில்லாத மிருக வேட்டையாட போயிருக்கார். நீர் வந்தா வரமாட்டார், வரலைன்னா வருவார். அவ்வளவுதானே? உங்களுக்கு தெரியுமா? அப்ப சும்மா சொல்லி கொடுங்கப்பா, புதுசா வந்துருக்கீங்க. அதாவது வந்து 13 காலுக்கு விவரம் சொல்ற லட்சம்னா மைக் எடுத்து பேசு. அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க.
அதாவது சொல்லுங்க.
13 கால். இப்ப ஒரு மாடு ஒரு கண்டு, சரியா? அப்ப இந்த மாட்டுக்கிட்ட அந்த கண்டை அவுத்து விட்டு அதை முட்டி அதை இழுத்து பிடிச்சி கட்டா பாலை கறக்க முடியும். அப்ப மாட்டுக்கு எத்தனை காலு? நல்லா முழிச்சு சொல்லு. கண்டுக்கு எத்தனை காலு? கண்டு குட்டிக்கு 4, எட்டாச்சா?
நல்லா
அந்த பால் கறக்க பெண்ணு அதுக்கு எத்தனை காலு? 2 கால். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பால் கறக்கும் போது சில பொம்பளை ஒல்லியா இருக்கிற நினைச்சுவாங்க, பொசுக்குன்னு செம்பு வச்சுட்டு கறந்துருவாங்க. ஒரு விஷயம். சில பொம்பளை என்ன செய்வாங்கன்னா 100 கிலோ 150 கிலோ இருக்கும், எச்சி இழைச்சி போய் அங்கே போய் உட்காந்து கறக்க முடியாது.
ஏய் தெய்வேந்திரன்,
அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த வீட்டுல சமையல் கட்டுக்குள்ள உட்காந்து போட்டு பாலே முக்கால்
ஏய் நீ டெவலப் ஆயிட்ட.
3 கால் முக்கால் முக்கால். அப்ப 10 அப்ப 3 13 காலாச்சா? உசுராத குதிரை அப்படின்னா செருப்பு. இதுக்கு உசுர் இருக்கா? குதிரை இதுக்கு உசுர் இருக்கா? இதுக்கு பேர் குதிரை. அப்ப இதுக்கு உசுர் இல்ல.
செருப்புக்கு பாதம்
உசுர் இல்லாத குதிரை ஏறி மயிர் இல்லாத வேட்டைக்கு போயிருக்காருன்னா உடும்புக்கு மசுர் இருக்கா? ஏமா மசுர் இருக்கா?
ஏன் மசுறு சொந்த மசுறு உன்னோட பெரிய வென மசுரா இருக்கு.
ஏ இந்த பிள்ளை பேசக்கூடாதுமா?
இல்ல உடம்புக்கு மசுறு இருக்காங்க.
உடும்புக்கு மசுர் இல்ல, உடும்ப பிடிக்க போயிருக்க. நீர் வந்தா வரமாட்டார், நீர் வரலைன்னா வருவார். இப்ப ஆத்த தாண்டி வேட்டைக்கு போயிருக்கார், ஆத்த தாண்டி வேட்டைக்கு போயிருக்கார். அப்ப வேட்டையாடி வரும்பொழுது அந்த ஆத்துல தண்ணி வந்துருது. அதான் நீர். அம்மா யார் சொன்னாங்க இல்லையா, நீர். ஆமா, தண்ணி வந்துட்டா அவர் வர முடியாது. தண்ணி வரலை என்றால் வந்துருவார். உனக்கு கஷ்டமா தான் இருக்கு, நீ இப்படி தெரியும்.
கை தட்டுங்க.
உண்மையா ஒத்துக்கலாமா?
எந்த தாய்மார்கள் என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
இப்ப மான பிடிக்கலாமா?
கை தட்டுங்க, எல்லாம் தட்டுங்க பாவம்.
ஏமா
பரவாயில்ல. ஏன்னா நல்லா பாடுறீங்க, ஆனா பேச தெரியுமான்றக்காக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன்.
கேளுமா, என்னென்ன கேளுமா?
நான் என்ன வேணாலும் கேட்பேன்.
கொழுந்தனாரே, இன்னொரு கேள்வி கேட்டுக்கோங்க.
ஏ கேளுமா,
வாயா ஒன்றனை 10 லட்ச ரூபா.
பீஸ் இல்லாம ஆம்பளை கட்டிலமா? கேளுமா, நீ கேள்வி கேளுமா.
நான் நல்லா கேக்குறேன் வாப்பா.
அந்த வழியை மாதிரி கதற விடுங்க, அப்பதான் சரியா வரும்.
ஏய், நான் எப்படி தெரியுமா கொழுந்தனாரே, கொழுந்தனாரே, எனக்கு ஒரு அடமொழி இருக்கு. ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த வடமொழி எனக்கு தெரியும்ல.
சரி சரி சரி. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, வெட்டினால் சாகவில்லை.
கேள்வி கேளு. போறியா? இதுக்கு தான் பேசாம நான் மான அங்கிட்டே புடிச்சு போயிருக்கலாமே.
வாயா முத, வெட்டினால் சாகவில்லை, ஆனால் வெட்டாவிட்டால் செத்துருவான்.
நல்லா கேட்டுக்குங்க.
வெட்டியதால் இல்ல, வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்துருவான்.
நீங்க நல்லா கேளுங்க.
அது என்ன?
அப்படியா? அதாவது வந்து கேட்கிற கேள்வியை பாருங்கய்யா.
இல்ல,
வெட்டத்தை செத்துருவாங்க இல்ல,
ஆனா வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்துருவான்.
சாகல, வெட்டம் கூட செத்துருப்பாங்களா?
அது என்ன?
ஒரு விஷயம் என்னன்னா, உள்நாடு கிராமத்துல இருந்து வீர ஆலங்குளத்துக்கு ஒரு பெண்மணி வாக்கப்பட்டு போயிருக்கியா. இப்படி பொம்பளை பிள்ளை, இப்படி அழகான பிள்ளை, இப்படி லட்சணமான பிள்ளை, ஆனா இப்படி ஒரு புள்ள வாக்கப்பட்டு போயிருக்கு. எங்க புளியன்னார் கோட்டையில இருந்து வீர ஆலங்குளத்துக்கு வச்சுக்கிடுவோம், எதுக்கு அங்கங்க போக? அழகான பெண்மணி, இப்படி பெண்மணி தான். அப்படி வாக்கப்பட்டு போயிருக்கும் போது கோபத்துல புருஷங்கிற அடிச்சுட்டேன்.
உங்களை மாதிரி
என்ன மாதிரியா? ஏப்பா நீ சும்மாராப்பா, ஏற்கனவே அடி வாங்கி கிடக்கு, நான் அடிக்க வேண்டியது.
என்னது புருஷன்?
அதாவது பெண்மணி கணவர் வந்து பெண்மணியை மனைவி அடிச்சுக்கிறார். அடிச்சு அந்த மனைவி என்ன செய்யுதுன்னா நைட் ஆகி போயிருது. இரவு நேரம், இரவு நேரத்துல கோபமாக அங்கிருந்து இந்த காட்டுல நடந்து வர்றாங்க. நல்லா கேட்கணும். அப்படி நடந்து வரும்பொழுது சரியான இருட்டு, எதுக்கு வர்றாலும் தெரியாது, பக்கத்துல நிக்கிறாலும் தெரியாது. அப்படி அம்மா வச்சு இருட்டு. ஆமா, என்ன அப்படியே கொஞ்சம் இருட்டு. அந்த பெண்மணி வரும்பொழுது முன்னாடி ஒரு கிணறு இருக்கு. அந்த காலத்தை கொண்டு பாங்கிணறு, இப்படி வட்டமா இருக்கு, தண்ணி இல்லாத கிணறு.
யாய் புரியாது.
அப்ப அந்த கிணத்துக்கு நெருக்கி அந்த கோபத்துல வேகமா வரும்பொழுது மேகம் கூடுது, மழை மேகம் கூடுது, மழை மேகம் கூடி கும்புறுது. அப்படி கும்புரி வரும்போது அந்த பொம்பளை பிள்ளை மழை பெய்ய போது வேகமா வரும்போது மின்னு வெட்டுது. நல்லா கேட்கணும், பளிச்சுன்னு மின்னு வெட்டுது. அந்த மின்னு வெட்டும் போது இந்த பெண்மணி இந்த கிணத்தை பாத்துடுறா. பெண்மணி கிணத்தை பாத்துடுறா. பொழைச்சிக்கிட்டாளா? அந்த மின் வெட்டாம விட்டிருந்தால் இந்த பெண்மணி கிணத்துக்குள்ள விழுந்திருப்பாள், மரணம் அடைந்திருப்பாள்.
ஆக இருட்டா இரு,
உண்மையாமா?
ஆக மின் வெட்டியதால் அப்படித்தானே வெளிச்சம் கிடைத்ததால அந்த இருட்டு, அந்த கிணறு திறந்து விட்டது.
ஆமா.
ஆக வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்து அப்படின்ற ஒரு விளக்கம்.
ஆமா.
ஜோரா கை தட்டுங்கப்பா, நம்ம ஊருக்கு ஜோரா கை தட்டுங்க, சும்மா தட்டுங்களே, ஏன் அப்படி உட்கார்ந்து?
ஏன்னா கேட்டு வாங்குறது மிச்சங்கிற சொல்லியிருக்கா இல்லையா?
அப்படி கிடையாது. இதெல்லாம் யாரு உனக்கு சொல்லி கொடுத்தது? இந்த சோழி பேச்சுக்கு வச்சுக்கிறாங்கன்னு தெரிஞ்ச
யாரு ஏ நீங்க என்ன வேணாலும் கேளுமா, எதை நம்ம கேட்க போறேன்? அதுக்கு பயந்துக்கிட்டு தெய்வேந்திரன் இங்க வரலாமா?
பயம்லாம் உமக்கு கிடையாதுப்பா. இல்ல உண்மையில நீ பயமெல்லாம் கிடையாது.
கடவுளத்துல 5 இல்லாத
இல்ல இல்ல வேற வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நல்லா நாளுக்கு நாள் டெவலப் ஆயிட்டியே, பயமெல்லாம் கிடையாது.
அது யாருனால எனக்கு கிடைச்சது?
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதாவது அப்பவே சொல்லிட்டேன், கட்டுறது கையளவு கற்றுக்கொள்ள உலகளவு இருக்கேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
நான் கத்துக்கிட்டது உங்கள்கிட்ட.
சரி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க தான் குரு.
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும், தெரியும்.
மானை பத்தி உங்களுக்கு தெரியுமில? வேட்டையை பத்தி தெரியுமில?
தெரியும் தெரியும்.
மானை பத்தி தெரியும், வேட்டையை பத்தி தெரியும். மானுக்குரிய அங்க லட்சணம் அடையாளத்தை சொல்லுங்க பாக்கலாம்.
மானுக்குள்ள அங்க லட்சணமா அடையாளத்தை சொல்லிடுமா?
சொல்லியா?
மானை கொடுத்துடணும்.
மானு இருக்குன்றீங்க, வேற ஒண்ணுமில்ல, மானு இங்கதான் இருக்குன்றீங்க.
நான் கெஞ்சினாலும் கேட்கிறேன்.
நான் இருக்கக்கூடிய வனத்துல எத்தனையோ மான்கள் வந்து போது அடையாளத்துக்குரிய மானை நீங்க சொன்னா தானே நான் புடிச்சு கொடுக்க சௌரியமா இருக்கும். சொல்லுங்க பாக்கலாம்.
காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவோ,
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
ஆ ஆ ஆ ஆ இது மேயாதமா
புல்மேவாதமா
ஆ ஆ ஆ மேயாதமா
மேயாதமா
தேனும் சந்தனம் குங்கும பங்கு சந்தனம் குங்குமம் போதும் மேயாதமா.
மேயாதமா புல்மேவாதமா மேயாதமா நீவும் கானகமடைந்த நர சந்தனமும் முழுகும் கமலும் கலவந்தர நின்று சுகந்த பரந்த புல் மேயாதமா.
காணக்குறவ கண்மணி கணவர், காணக்குறவ கண்மணி கணவர், காண மேயாதமா.
காணக்குறவர் கண்மணி என வளர் காணற்குயிலின் நிகர் குரலுடையது மேயாதமா.
தேனும் பாலும் சந்தனம் தேனும் பாலும் நடுவோரும் மேயாதமா.
தேனும் பாலும் தினைமாவும் தின்பதி நான் ஒரு கொள்ளொரு போது மேயாதமா.
சாயாத
இது சாயாதே
சாயாத சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும் தன் தலை நிமிர்ந்து பாயாத மா வள்ளி கண் பார்வையிலே மான்வர கண்டதுண்டோ, மான்வர கண்டதுண்டோ.
ஒரு மான்வர கண்டதுண்டோ,
உன் போன்ற மெல்மேனி,
புல் போன்ற
உன் போன்ற மெல்மேனி
தொழுங்கிட பொய்தில் அழகிய மான்வர
கண்டதுண்டோ, கண்டதுண்டோ, கண்டதுண்டோ. இந்த மான் உண்டோ, உண்டோ.
ஆக மானுக்கு மறுபெயர் பெண்ணுன்னு சொல்லுவாங்க. நான் மானுக்குரிய அங்கலட்சணம் கேட்டா நீங்க பெண்ணோட அடையாளம் என்னோட அடையாளத்தை சொல்றீங்க.
அப்படியா?
அண்ணனை கூப்பிடவா?
மானுக்குள்ள அடையாளம் கிடையாதுமா, உன்னை தாம்மா.
அப்படியா? அண்ணா
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு கண்ணீர் இழுத்து ஒரு கோலமிட்டு என்னை தானே
உன்னை தானே அண்ணன் கிளம்பிட்டாரு.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு கண்ணீர் விழுத்து ஒரு கோலமிட்டு உன்னை என்னை தானே. உலகம் எனக்கு எங்கே விளங்காதது, உறவு எனக்கு எங்கே விளங்காதது, அடையாளம் தானே சிறையானது, அதுவே நம் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே
பூவாய் மூளை தாயே,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே.
உயிருக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, கண்ணை விழித்து ஒரு கோலமிடு, என்னை தானே.
ஏ முத்துராஜா,
அவர் வேலையை முடிச்சிட்டாரா? பல்லெல்லாம் விளக்கி போட்டாரா?
ஏய் பல்லு வளைக்கிறீங்க கேக்குற கண்ணா.
விளக்கிட்டேன், அப்பதே விளக்கிட்டேன்.
நான் கேட்கலையா?
ஏறுவா மாடு சொல்றா.
நான் போய் கேட்பேன்.
என்னப்பா என்னடா நல்லா இருக்கேன்.
அண்ணே நல்லா இருக்கியாடா? என்னன்னே தெரியலனே. நாரதர் வந்தாரு, சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கலகத்தை உண்டு பண்ணாரு.
சரி.
முருகனுக்கு வள்ளிக்கும் திருமணத்தை நடத்தி சத்தியம் சத்தியம் என்று சபதம் கொண்டு போனாரு. அடுத்து வேடுவர் வந்தாரு. மானை தேடி வந்தேன், மானை தேடி வந்தேன்னு பெண்ணே உன்னை தான் தேடி வந்தேனே, உன்னை தானே.
நீ சாடிடாட அந்த காளிய. ஏதோ ஒரு குறை, என்ன குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கு. முருகன் வணங்கிறோமா?
ஆமா.
டேய் புரிக்கல பெண்ணு.
அல்ல காளி, எத்து காளி.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க.
கைத்தளம் நான் பெற்ற
கனவு கண்டேன் கனவு கண்டேன் கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கனவு கண்டேன்,
அந்த கனவுகள் நினைவாக
உருகி நின்றாய்.
மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, பெண்ணை மணப்பதற்கு, மணப்பதற்கு.
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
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 ஏத்தா தாய்மார்களாம் அங்கிட்ட எந்திரிச்சு வாங்கத்தா, எந்திரிங்க. மாலை மாத்துறத பாருங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, எந்திரிங்க.
ஏமா
ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க எல்லாம்?
வந்தது வேற யாரும் இல்லம்மா.
எந்திரிச்சு வர சொல்லுப்பா எல்லாத்தையும் முன்னாடி.
வாங்க எல்லாரும் வாங்க. வந்து வேலை கும்பிடணும், இல்லை திருமணம் அடிக்கும் போது இங்கே பூ போடணும்.
எந்திரிங்கத்தா, எந்திரிங்க,
எந்திரிச்சு வாங்க எல்லாரும். ஏன்னா திருச்செந்தூர் முருகனை நம்ம போய் நேராக வந்து இப்போ சிலையத்தை பார்க்கணும்.
எந்திரிங்க. ஆமா
இப்படி ஒரு நாடகத்தை பார்க்கறது வந்து எல்லாரும் வாழ்த்தி குலவை போட்டு நாங்கள் மாலை மாட்டும் போது திருமணம் முடிச்சு வைக்கிறோம் இல்லையா? எல்லாம் குலவை போடணும்ல,
ஏன் மாப்பிள்ளை கோபம் வருது? எல்லாரும் கோபம் வருது.
எல்லாத்துக்கும் குலவை போடணும். குலவை போட்டு எல்லாரும் வேலை தொட்டு கும்பிட்டாங்க. நம்மளை பிடிச்ச பீடைகள் மோது எல்லாம் விட்டுச்சுமா. அசால்ட்டா இருக்கு எல்லாரும்.
வாருங்கள்.
ஏ எல்லாத்துக்கும் பூ பிச்சு குடியா.
ஏய் போயா மாப்பிள்ளை புடியா.
ஏ வந்தது யார் தெரியுமாமா?
முருகா, முருக கடவுளே,
வேடனும் நானே, வேடனும் நானே, விருத்தனும் நானே.
விருத்தனா?
வேடன் நான் தான் வந்தது நானேம்மா.
ஆமா விருத்தந்தான். உலக மக்கள், நாட்டு மக்கள் தெய்வான வள்ளி, தெய்வயானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன். தெய்வயானை வள்ளி என்பதை தவிர்த்து என்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வான வள்ளி தெய்வான என போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும்.
உலக மக்கள் கண்டிப்பாக
ஏன்னா இரண்டாவதாக நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டா இருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாக கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
கண்டிப்பாக உலக மக்கள் எப்பொழுதுமே அதாவது தெய்வான வள்ளி என்று அழைக்கப்பட்ட வார்த்தைகளை தவிர்த்து வள்ளி தெய்வானை என்று அழைக்கப்படும் அம்மா உலக மக்கள். சந்தோஷமா?
அப்படியே ஆகட்டும் முருகா. முருகா கெட்டிமாடம் அதான் குலவா போடுங்க எல்லாரும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், வாழ்வான பொங்க வேணும், அள்ளி பெருக வேணும், வாழ்வான பொங்க வேணும், ஊத்து பெருக வேணும், தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். சுடர்விட்டு பாராத வேந்த உலகே
ஸ்ரீராம ரூபமுகனே
ராஜீவ ஸ்ரீராம தூதனுடனே நித்திய ஜெய மங்களம் சுப மங்களம்.
திட்டி சங்கர சுவாமி நாமம்.
வாழ்க வாழ்க.
தலையில வைனே. இவ்வளவு நேரமாக இந்த நாடகத்தை கண்டு சும்மா கிடக்கிறது இல்ல. நாடகத்தை கண்டு ரசித்த உள்ளூர் கிராமத்தர்களுக்கும் மற்றும் வெளியூர் நாடக மக்கள் வந்திருக்கும் நாடக கலா ரசிகர்கள் எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக சிறந்த முறையில் அருமையான ஒளியில அன்புள்ளம் தெரியும். ஆமா, அன்புள்ளம் கடல் நாசர். ஏன் அங்கே கொடுக்க மாட்டீங்களோ? ஐயோ கடவுளே. கடல் நாசர் அன்பே மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். மூடியா முதல்ல. சரி, அலும்பு தாங்க முடியாது.